இயேசு கிறிஸ்து நாமத்தின் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தெரிந்து கொண்ட சங்கீதங்களின் புஸ்தகம் இருபத்தஞ்சாம் அதிகாரத்திலிருந்து ஒரு சில வசனத்தை தியானிப்போம். கர்த்தாவே, உம்முடைய வழிகளை எனக்கு தெரிவியும், உம்முடைய பாதைகளை எனக்கு போதித்தருளும், உம்முடைய சத்தியத்திலே என்னை நடத்தி என்னை போதித்தருளும். நீரே என் இரட்சிப்பின் தேவன், உம்மை நோக்கி நான் முழுவதும் காத்திருக்கிறேன். கர்த்தர் நல்லவரும் உத்தமராய் இருக்கிறார், ஆகையால் பாவிகளுக்கு வழியை தெரிவிக்கிறார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஒரு சில பாதைகள் அடைபட்டிருக்கும் போது கூட, தடைகளா இருக்கும்போது கூட நம்மளுக்கு வழி தெரியலன்னு சொல்லி அங்கலாய்த்து காணப்படுறீங்களா? கவலைப்படாதீங்க. நீங்க அந்த காரியத்தை எந்தெந்த காரியமா இருந்தாலும் சரி, இயேசுப்பட்ட நீங்க ஒப்பு கொடுத்து செயல்படும் போது அவர் சரியான வழியை உங்களுக்கு காட்டுவார். அது மாத்திரமல்ல, தாம் தெரிந்து கொள்ள வழியை காட்டுவார். சாந்த குணம் உள்ளவர்களை நியாயத்திலே நடத்தி சாந்த குணமுள்ளவர்களுக்கு தமது வழியை போதிக்கிறார். கர்த்தருடைய உடன்படிக்கையும் அவருடைய சாட்சிகளையும் கைக்கொள்கிறவர்களுக்கு அவருடைய பாதைகள் எல்லாம் கிருபையும் சத்தியமானவைகள். கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் எவனோ அவனுக்கு தாமே தெரிந்து கொள்ளும் வழியை போதிப்பார். அவன் ஆத்துமா நன்மையில் தங்கும், அவன் சந்ததி பூமியை சுதந்திரித்துக் கொள்ளும். சாந்த குணமுள்ளவர்களுக்கு தமது வழியை காட்டுகிறாராம். நம்ம சாந்த குணமா இருக்கிறோமா, இல்ல கோவப்படுற குணத்துல இருக்கிறோமா? எந்த காரியத்திலும் சட்டுன்னு சட்டுன்னு கோவப்படுறோமா? சில காரியங்கள் சில பேர்கிட்ட பார்க்கும்போது சட்டுன்னு கோவப்படுவாங்க. எந்த காரியத்துக்கு எப்படி செல்றோம்னு சொல்லி தெரியாம சட்டுன்னு கோவப்படுவாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலை நம்ம இருக்கிறோமா? எந்த காரியத்திலும் நம்ம கோவப்படாமல் நம்ம சாந்தமாக இருக்கும்போது தேவன் நம்மளுக்கு கூட சாந்த குணம் உள்ளவர்களுக்கு தமது வழியை கூட காட்டுவாராம். அடுத்து பாக்குறோம், பயந்தவர்களுக்கு, தேவனுக்கு பயந்தவர்களுக்கு தமது வழியை காட்டுகிறவராய் செயல்படுகிறார். உங்களுடைய வாழ்க்கையிலும் தேவனுக்கு பயப்படுகிற பயம் காணப்படுகிறதா? அவருடைய சாட்சியை கை கொண்டு நம்ம செயல்படும் போது, அந்த சாட்சியின்படி அதன்படி நம்ம வாழும் போது தேவன் அநேக காரியங்களை நம்மளோடு இருந்து வழிநடத்தவும் வல்லவர். அது மாத்திரமல்ல, அந்த சாட்சியப்படி, நியாய பிரமாணத்தின்படி, நம்ம நீதியின்படி நம்ம வாழ்வதற்கு தேவன் நல் பாதை வழி நடத்தி செல்கிறார். அடுத்து பாக்குறோம், அவன் ஆத்துமா நன்மையில் தங்கும், அவன் சந்ததி பூமியை சுதந்திரித்துக் கொள்ளும். கர்த்தரை தேடுகிற ஆத்துமாக்கு நன்மை தங்குமாம். அது மாத்திரமல்ல, அவனுடைய சந்ததி பூமியை சுதந்திரித்துக் கொள்வாங்களாம். நம்முடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்கிறோம், வரும் சந்ததிக்கும் நம்ம வந்து ஆண்டவருடைய நாமத்தை மகிமையை படுத்தும்படியாக, அவர் செய்த நன்மைகளை பறைசாற்றும்படியாக நம்ம செயல்படணும். ஏன்னா அவர்களுக்கு சொல்லி சொல்லி வளர்க்கும் போது தேவனுடைய பாதையில் வழி நடக்கிறதுக்கு ஏதுவாக இருக்கும். அடுத்து பாக்குறோம், கர்த்தருடைய ரகசியம் அவருக்கு பயந்தவர்களிடத்தில் இருக்கிறது, அவர்களுக்கு தம்முடைய உடன்படிக்கையை தெரியப்படுத்துவார். என் கா என் கண்கள் எப்போதும் கர்த்தரை நோக்கி கொண்டிருக்கிறது, அவரே என் கால்களை வலைக்கு நீங்கலாக்கி விடுகிறார். கர்த்தருடைய ரகசியம் அவருக்கு பயந்தவர்களுக்கு இருக்குமாம். எந்த ரகசியமா இருந்தாலும் தேவன் வெளிப்படுத்த வல்லவராம். நம்முடைய வாழ்க்கையில் கூட தேவனோடு இடைப்படுகிற அனுபவம் காணப்படுகிறதா? இல்ல தேவனோடு சஞ்சரிக்காமல் நம்முடைய வாழ்க்கை தனிப்பட்ட வாழ்க்கையோடு வேத வசனங்கள் தியானிக்காமல் நம்முடைய வாழ்க்கை செயல்படுகிறதா? எப்படிப்பட்ட சூழ்நிலை இருந்தாலும் தேவனோடு நம்ம இடைப்பட்டு வாழும்போது தேவன் சில காரியங்களை ரகசியங்களை கூட நம்மளோடு வெளிப்படுத்த வல்லவர். அது மாத்திரமல்ல, நமக்கு வெளிப்படுத்தி அநேக காரியங்களை செயல்படுத்துவார். உங்களுடைய வாழ்க்கையிலும் நீங்க செயல்படுங்க.
கர்த்தருக்கு பயந்தவர்களாய், அது மாத்திரமல்ல சாந்த குணம் உள்ளவர்களாய் நீங்கள் செயல்படும் போது தேவன் உங்களோடு இருந்து ரகசியத்தையும் கூட வெளிப்படுத்த வல்லவர். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. சோஸ்திரேசப்பா, துதிகளின் மத்தியில் வாசம் செய்கிறவரை துதிக்கிற சோஸ்திரிக்கிற ஏசப்பா. எங்களுக்கு வழி தெரியாமல் இக்கட்டான நேரத்தில் இருக்கும்போது கூட எங்களுக்கு ஒரு வழியை நல் பாதையை காட்டுகிற தகப்பனே, நீர் மகிமையான காரியங்களை செயல்பட வல்லவர். உமது நாம மகிமைப்படட்டும். துதிகன மகிமை உமக்கே செலுத்துகிறேன் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமேன்.